தமிழகத்தில் HYDROCARBON எடுப்பதற்கு எதிராக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மக்கள் போராடி வருகிறார்கள். இந்த போராட்டத்துக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் HYDROCARBON திட்டத்துக்கு எதிராக துண்டு பிரசுரம் கொடுத்த சேலத்தை சேர்ந்த VALARMATHI என்ற கல்லூரி மாணவியை போலீசார் ஜூலை 12ஆம் தேதி கைது செய்தனர். தொடர்ந்து ஜூலை 17ஆம் தேதி அவரை குண்டர் சட்டத்தின் கீழ் தமிழக அரசு கைது செய்துள்ளது. தமிழகத்தின் உரிமைகளுக்காக போராடும் மக்களை தமிழக அரசின் இந்த செயல் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருப்பதோடு அரசின் மீது கடும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் வீராணம் பகுதியை சேர்ந்தவர் VALARMATHI. பெரியார் பல்கலைக்கழகத்தில் முதுநிலை இதழியல் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் தமிழகத்தின் பல்வேறு பிரச்சினைகளுக்காக போராட்டம் நடத்தி வருபவர்களுக்கு ஆதரவாக போராடி வருபவர். இளங்கலை பட்டப்படிப்பு படிக்கும்போது மாணவர்கள் பிரச்சினைக்காக போராடி VALARMATHI சிறை சென்றுள்ளார். பிறகு JNU பல்கலைக்கழக மாணவர் முத்துகிருஷ்ணன் இறந்தபோது அவரது இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி சாலை மறியலில் ஈடுபட்டார். பின்னர் ஜல்லிக்கட்டு பிரச்சினை, NEDUVASAL பிரச்சினை என அனைத்து போராட்டங்களிலும் பங்கேற்று மக்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்தார் VALARMATHI. நெடுவாசலில் HYDROCARBON எடுக்கக்கூடாது என்பதற்காக போராட்டம் நடைபெற்றபோது அனைவருக்கும் துண்டறிக்கை பிரச்சாரம் செய்தார். அதனால் குளித்தலையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அங்கு அவரை நிர்வாணப்படுத்தி காவல்துறையினர் பரிசோதனை என்ற பெயரில் அவமானப்படுத்தியதாக விடுதலையானதும் தெரிவித்தார். சிறைத்துறையினரின் இந்த செயல் தமிழக மக்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. KADHIRAMANGALAM த்தில் HYDROCARBON திட்டத்திற்கு எதிராக அந்த பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் இந்த போராட்டம் பற்றி அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடையும் வகையிலும் போராட்டத்தில் பெருமளவு மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலும் சேலம் பகுதியில் HYDROCARBON திட்டத்திற்கு எதிராக துண்டறிக்கை மூலம் பிரச்சாரம் செய்து வந்தார். இதனால் கடந்த 12ஆம் தேதி போலீசார் VALARMATHIயை கைது செய்தனர். சேலம் மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட நிலையில் ஜூலை 17ஆம் தேதி அவர் மீது தமிழக அரசு குண்டர் சட்டத்தை ஏவியுள்ளது. இது தமிழக இன உணர்வாளர்கள் அனைவருக்கும் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. VALARMATHI மீதான குண்டர் சட்டத்தை திரும்ப பெறவும் அவரை விடுதலை செய்யவும் வலியுறுத்தி தமிழக அரசுக்கு தெரிவிக்க ஒருங்கிணைந்த மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஜூலை 18ஆம் தேதி பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அந்த கூட்டமைப்பின் சார்பில் ஜெகதீசன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தன் இனத்தின் உரிமைக்காக போராடும் ஒருவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்வது மிகவும் கண்டிக்கத்தக்கது. VALARMATHI என்ன தவறு செய்தார்? HYDROCARBON எடுக்கக்கூடாது என்றுதானே போராடி வருகிறார். சமீப காலமாக தமிழகத்தின் மீது மத்திய அரசு பல பிரச்சினைகளை ஏவி வருகிறது. அந்த பிரச்சினைகளை எதிர்த்து குரல் கொடுப்பவர்களுக்கு நக்சலைட்டுகள், தீவிரவாதிகள் என்னும் பெயர்களை அரசு கொடுத்து வருகிறது. போராட்டக்காரர்களை இப்படி கேவலப்படுத்தி குண்டர் சட்டத்தில் கைது செய்வது ஒருபோதும் ஏற்க முடியாதது. போராட்டக்காரர்கள் தங்களுக்கும் தங்கள் தலைமுறையினருக்கும் சேர்த்துதான் போராடுகிறார்கள் என்று ஏன் தமிழக அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு புரியவில்லை? VALARMATHI அவருக்காக மட்டும் போராடவில்லை, தமிழக மக்கள் நலன் கருதித்தானே போராட்டம் செய்தார். தனது உரிமைக்காக ஒருவர் போராடுவது அவ்வளவு பெரிய குற்றம் என்று நம் அரசியல் சட்டத்தில் உள்ளதா? தமிழகத்தின் செயல்படாத அரசு மத்திய அரசின் கைப்பாவையாக செயல்படுகிறது. தவிர VALARMATHIயை நக்சல் இயக்கத்தை சேர்ந்தவர் என்று மக்கள் மனதில் போலியாக உருவகப்படுத்தும் முயற்சியையும் காவல்துறை செய்து வருகிறது. போலீசார் சித்தரிப்பது போன்று அவர் ஒன்றும் நக்சலோ அல்லது தீவிரவாதியோ அல்ல, தீரமிக்க தமிழச்சி. ஏற்கனவே MAY 17 இயக்கத்தின் THIRUMURUGAN GANDHI மீதும் இதே போன்ற குண்டர் சட்டத்தை அரசு பயன்படுத்தியுள்ளது. இவர்கள் மீது போடப்பட்டுள்ள குண்டர் சட்டத்தை வாபஸ் பெற்று வழக்குகளை திரும்ப பெற வேண்டும். இல்லாவிட்டால் தமிழகம் முழுவதும் மாணவர்கள் போராட்டம் வெடிக்கும் என்றார். தமிழக மக்களின் உரிமைக்காகவும் நலனுக்காகவும் போராடுபவர்களை தீவிரவாதிகள் போல் கருதி குண்டர் சட்டத்தை பயன்படுத்தி கைது செய்யும் இத்தகைய கீழ்த்தரமான செயலை தமிழக அரசை தவிர வேறு எந்த மாநிலமும் செய்யாது. கொலை, கொள்ளை குற்றங்களில் ஈடுபடும் உண்மையான குற்றவாளிகளை பிடிக்காமல் மக்களின் உரிமைக்காக போராடுபவரை அடக்குமுறையை ஏவிவிட்டு கைது செய்திருப்பதை என்னவென்று சொல்வது? மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.